இது உங்கள் வளம் காணொளி.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி நெல் வயலை சுற்றி பார்க்க வந்திருக்கிறோம். இன்றைக்கி வந்து களை எடுக்கிறதோட முக்கியத்துவம் என்ன, அது எப்படி எப்படி எல்லாம் வந்து நெல்லில் களை எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த நெல்லோட வரலாறு கூறலாம்னு நினைக்கிறேன். நம்ம காணொலி போட்டு ரொம்ப அதிக நாளாக ஆகிடுச்சு. பாருங்கள் நெல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது இதோட வயது வந்து ஐம்பத்தி ஒம்பது நாட்கள். செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நாற்று விட்டது. நாற்று விட்டு அக்டோபர் பதினஞ்சாம் தேதி நடவு நட்டது. அதுக்கு பிறகு பத்தொம்போதாம் தேதி மேலுரம் போட்டோம். இதை பற்றி தெளிவாக ஒவ்வொரு நாளும் என்னென்ன பண்ணோம் அப்படிங்கிறத பற்றி சொல்லிவிட்டு அதுக்கு பிறகு களைப்பறியலோட முக்கியத்துவம், அது எப்படியெல்லாம் பண்ணலாங்கிறத பற்றி பேசலான்ட்டு இருக்கேன். நெல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ரொம்ப அருமையாக அறுபது நாள் பயிர் நல்லாவே வளர்ந்துருக்கு. சில இடங்களில் ஒரு சில இடங்களில் வந்து கொஞ்சம் அப்படியே வட்டமாக கொஞ்சம் வளர்ச்சி குறைவாக இருக்குது. இப்போ இதுக்கு வந்து மருந்தடிக்கணும். க ஐம்பத்தி ஒம்பது நாள் பயிர்னு சொன்னேன். செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நாற்று விட்டது. நாற்று வந்து நேரடியாக விடாமல் பாய் நாற்றா விட்டோம். பாய் நாற்றுல பெட்டி பெட்டியாக வச்சு ஒன்றைக்கு ரெண்டு அடி பெட்டி வச்சு அந்த பெட்டிக்குள்ளே வந்து நாற்றை தூவி தூவி விட்டாங்க. மண்ணை போட்டு தூவி தூவி விட்டாங்க. அது மேலே வந்து நிழல் பாயை விரித்து போட்டிருந்தோம். இப்போ நாற்று விட்ட பிறகு பத்தாவது நாளில் கொஞ்சம் டிஏபி போட்டோம். பயிர் ஏன்னா அப்போ தான் வளர்ந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு மூணு நாள் கழித்து பூஞ்சான் கொல்லியும் பூச்சிக்கொல்லியும் அந்த நாற்றுக்கு அடித்தாங்க. சரியாக இருபத்தி மூணு நாள் கழித்து அக்டோபர் பதினஞ்சாம் தேதி எந்திரத்தை வச்சு நடவு நட்டோம். அந்த நாற்றை வந்து பெட்டி பெட்டியாக எடுத்து அதெல்லாம் வந்து ஒரு புடவையில் போட்டு இழுத்து கொண்டு போய் எல்லா வயல்லையும் சேர்த்தாங்க. சேர்த்துட்டு எந்திரத்தை வச்சு அங்கங்கே அங்கங்கே ஊனிக்கிட்டு வந்தாங்க. வேகமாக ரெண்டே நாளில் முடிஞ்சிருச்சு எட்டு ஏக்கர் நடவு. அது முடித்தோடனே மூணாவது நாள் களைக்கொல்லியும் ஜிங்க் சல்ஃபேட்டும் அடித்தோம். களைக்கொல்லி ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து களைகள் இருந்துச்சுனாக்கா பயிர் வளராது. போடுற உரம் ஃபுல்லாக அந்த களைகளே எடுத்துக்கிட்டு பயிரோட ஊக்கம் இல்லாமல் போயிடும். களைக்கொல்லி அடித்தோம். ஜிங்க் சல்ஃபேட் எதுக்காக அடித்தோம் அப்படின்னாக்கா அது வந்து மண்ணை தளர்ச்சி கொடுக்கும். அதனால் வந்து ஆரம்ப கட்டத்தில் வேர் ஊனும். நட்டு ஒரு ரெண்டு மூணு நாளில் வேர் ஊன ஆரம்பிக்கும். அப்போ வந்து மண் தளர்ச்சியாக இருந்துச்சுனாக்கா நெற்பயிர் நல்லா வளரும், நல்லா ஊனி வளரும். அதுக்காக வந்து ஜிங்க் சல்ஃபேட் அடித்தோம். பொதுவாக வந்து நடவு நட்டு ஒரு மூணு நாளைக்கு தண்ணியை நல்லா வடிகட்டிடணும். அப்போ தான் வந்து பயிர் நல்லா ஊனி வரும். இல்லாட்டி வந்து தண்ணியில் மிதந்து மிதந்துக்கிட்டு சரியாக வளர்ச்சி இல்லாமல் போயிடும். ஆனால் நமக்கு அதற்கான வாய்ப்பு இல்லை. தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு, வடிக்கவே முடியலை. அடுத்த ஒரு ஆறு நாள் கழித்து இதுக்கு அடி உரம்னு சொல்லி போட்டோம். அடி உரம் பொதுவாக நாள் நாற்று நட்டு எட்டு நாள் கழித்து தான் இப்போ எல்லாம் போடுறாங்க. முன்னாடி வந்து நாற்றுக்கு முன்னாடியே போடுவாங்க. வேர் விட்ட பிறகு தான் வந்து உரம் போட்டால் அதை எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எட்டு நாள் கழித்து தான் போட்டோம். ஏக்கருக்கு அரை ஓட்டை அரை மூட்டை யூரியாவும் காம்ப்ளெக்ஸ்ங்கிற என்பிகே நைட்ரஜன் பொட்டாஸ் பாஸ்பேட் இது மூணும் கலந்தது. இந்த உரமும் அரை மூட்டை, ஒரு ஏக்கருக்கு அரை மூட்டைன்னு எட்டு ஏக்கருக்கு நாலு மூட்டை காம்ப்ளெக்ஸு நாலு மூட்டை யூரியாவும் கலந்து இதில் அடிச்சு விட்டோம்.
கிட்டத்தட்ட பத்து நாளைக்கு வந்து இதுக்குள்ள தண்ணி வடியவே இல்லை. அதுக்கு பிறகு தான் வடிய ஆரம்பிச்சிச்சு. இதுதான் தொடர்ந்து பத்து நாள் நட்டு பத்து நாள் வரைக்கும் நடந்தது. அப்புறம் சரியாக வந்து பத்தொம்போதாம் தேதி அக்டோபர் அக்டோபர் முடிவுலன்னு நினைக்கிறேன் மேலுரம் போட்டோம். கிட்டத்தட்ட நட்டு இருபது நாள் கழித்து மேலுரம் போட்டோம். மேலுரத்தில் வந்து அதே மாதிரி யூரியாவும் காம்ப்ளெக்ஸும் அரை அரை மூட்டை ஏக்கருக்கு கலந்து போட்டோம். அதோட பொட்டாசு தனியாக கலந்துக்கிட்டோம் அரை மூட்டை. இது மட்டுமே இல்லாமல் மேலும் ரெண்டு உரம் கலந்தோம். அது வந்து கீர்த்தி கீர்த்தி வந்து பேரூட்டச்சத்து. பேரூட்டச்சத்துன்னா எம் ம மேக்னீசியம் சிஎம்பின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். காப்பர், மெக்னீசியம், பாஸ்பேட் மூணும் கலந்ததாக இருக்கும். அந்த இதுவும் இதில் கலந்துக்கிட்டோம். அது ஏக்கருக்கு ஒரு மூட்டை கலந்துக்கிட்டோம். ஏன்னாக்கா நம்ம வந்து நம்ம வந்து இயற்கை உரம் எருவு எதுவும் போடலை, கடை கிடையும் போடலை. அதனால் ரொம்ப ஏழு எட்டு வருஷமாக வந்து நெல் நம்ம குத்தகைக்கு விட்டுருந்ததுனால அவங்க எதுவுமே பராமரிக்காமல் விட்டுட்டாங்க. அதனால் உரம் இல்லாததுங்கிறதுனால இதெல்லாம் கலந்துக்கிட்டோம். மேலும் எம்பவருங்கிற ஒரு ஒரு உரமும் போட்டோம். எம்பவரில் வந்து ஹியூமிக் ஆசிடு, ஃபெல்விக் ஆசிடு, அது மாதிரி ரெண்டு மூணு ஆசிட் இருக்குது. அதெல்லாம் வேர்ச்சத்து அதி வேர்ச்சத்து அதிகமாக கொடுத்து வேர் வளர்ச்சியை தூண்டும். அதுக்காக அதுவும் கலந்துக்கிட்டோம். நட்டு ஒரு ஏழு எட்டு நாள்லேயே வேம்ங்கிற உயிர் உயிர் மருந்து போட்டோம். அந்த மேலுரம் போட்டதோடு இருக்குது. மேலுரம் வந்து நம்ம ஐங்கூட்டு மூணு சொல்லிட்டு அஞ்சு மூ கூட்டு மருந்துகளை போட்டதுனால பயிர் நல்லாவே வளர்ச்சி அடைந்து பச்சை கொடுத்துட்டு வந்திருக்குது. பாருங்கள் எப்படி பயிர் அசந்தாடுதுன்னு சொல்லிட்டு. இது நம்மளோட வயல் கிடையாது, இது எங்கள் சித்தப்பாவோட வயல், பக்கத்து வயல். இந்த பக்கம் இருக்குது நம்ம வயல். இதுதான் இதோட வரலாறு. இப்போ ஒரு வாரமாக வந்து இதுக்கு மருந்தடிப்போம், பூச்சி மருந்து அடிப்போம்னு சொல்லிட்டு சென்ற முறை வந்து சில இடங்களில் பூச்சி இருந்த மாதிரி தென்பட்டுச்சு. சில குத்துக்கள் வந்து அப்படியே வந்து கருகுன மாதிரிலாம் இருந்துச்சு. இப்போ அது இல்லை, ஏதோ கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இந்த இந்த குத்தை பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியும். அப்படியே க இதாக இருக்குது பாருங்கள், பழுப்படைஞ்சு ஒரு மாதிரி இதாக இருக்கிறதுல. இது மாதிரி ஒரு நாலஞ்சு இடத்துல இருந்துச்சு. அது வந்து வேர்பூச்சி அப்படின்னாங்க. அது வேர்பூச்சியாகவும் இருக்கலாம், பூஞ்சானாகவும் இருக்கலாம், பூஞ்சான நோயாகவும் இருக்கலாம். இது எங்கும் பரவும் அப்படின்னு சொல்லி பரவும் பரவுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு மருந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். அந்த மருந்து அடிக்கிறதுக்கான சூழ்நிலை ஒரு வாரமாக இல்லை. எப்போதும் மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. பொதுவாக மருந்து அடிக்கிறதுக்கு மழை இல்லாமல் இருக்கணும். ஏன்னா மருந்து அடித்த உடனே மழை பெஞ்சுன்னா எல்லா மருந்தும் அதில் கலைஞ்சு போயிடும். அதனால தான் இப்போ சுற்றி பார்க்க வந்திருக்கிறோம். இன்றைக்கி வந்து மருந்து அடிக்கிறவங்க வந்தாங்கன்னா அடிச்சிட்ற மாதிரி. இன்றைக்கி நல்ல வெயிலாக இருக்குது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது இது இடையில வந்து ஒரு எந்திரத்தை விட்டு களை பறித்தோம்.
அப்புறம் ஒரு நாலஞ்சு நாள் கழித்து ஆட்களை விட்டு எல்லாத்தையும் மிதிக்க விட்டோம். மிதிச்சுன்னா சின்ன சின்ன களைகள் இடையிடையே இருக்கும். எந்திரம் வந்து நேராக எடுத்துக்கிட்டு தான் போகும். பயிர்களுக்கு நடுவில் நடுவில் இருக்கிறதெல்லாம் எடுக்காது. அதனால் ஆள் விட்டு களை பறித்தோம். இன்றைக்கி வந்து களைப்பறியலை பற்றி நம்ம காணொலியில் பார்க்கலான் இருக்கேன். களைப்பறியல் எதுக்கு முக்கியமானது, என்னென்ன வகையான களைப்பறியல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு. இந்த பாருங்கள், நம்ம வயலில் சுற்றுற களையே இல்லாமல் இருக்குது. ஓரளவுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச அளவுக்கு களை இல்லை. களைப்பறியல் ஏன் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னா, பயிர் ஒரு நூறு பயிர் வச்சோம்னா அது எப்படியும் இரநூத்தம்பது களை முளைச்சி வரும் சேர்ந்து. எருவு போடுறப்ப இருக்க விதைகள், ஏற்கனவே இருக்க ப வேர் அதெல்லாம் வந்து முளைச்சி புதுசாக வந்து பயிர்களுக்கு இடையில நிறையா முளைச்சி வரும். அதனால் அது இரநூறு இருக்கும், இது நூறு தான் இருக்கும். களை எடுக்கலைனாக்கா என்னாகும், நிலத்தில் உள்ள எல்லா சத்துக்களையும் களையே எடுத்துக்கும். நெற்பயிருக்கு ரொம்ப குறைவாக தான் கொடுக்கும். மேலும் நம்ம காசு போட்டு செலவு பண்ணி உரம் போடுவோம், அந்த உரத்தையும் இதுவே எடுத்துக்கும். அதனால் களைப்பறியல் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எந்திரத்தை வச்சு நடவு நட்டதுனால சரியாக பதினஞ்சாம் நாளில் நம்ம வந்து எந்திரத்தை வச்சே களை பறித்தோம். அது நல்லா ரெண்டு வரிசை வரிசையாக வந்து இந்த பாருங்கள், ரெண்டு வருஷம் இருக்குது பாருங்கள். இந்த ரெண்டு வரிசையில் தான் ஓடும். இந்த ரெண்டு வரிசையில் ஓடும். ஓடும்போது அது நல்லா நோண்டிக்கிட்டு போவோம். போகும்போது காற்றோட்டம் கிடைக்கும் நெல் பயிருக்கு, நெல்லோட வேருக்கு காற்றோட்டம் கிடைக்கும். மேலும் களைகளையும் அது பிடுங்கி விட்டு போயிடும். அதனால் இது ரொம்ப ரொம்ப நல்லது எந்திரத்தை வச்சு ஓட்டுறது. ஆனால் இந்த நேர் வரிசையில் தான் எடுத்துகிட்டு போகும். இந்த வரிசையில் ஒரு பயிருக்கும் இன்னொரு பயிருக்கும் இடையில இருக்க புல்லையெல்லாம் அது எடுக்காது. கிட்டத்தட்ட ஒரு முப்பது சதவீதம் புல் அப்படியே தான் இருக்கும். அது அப்படியே கூட ரொம்ப அதிகமாக புல் இல்லைன்னா அப்படியே கூட விட்டுறலாம். நம்ம வந்து ஆள் வச்சு இதை எடுத்தோம். ஆள் வச்சு எடுக்கிறதுனாலேயே பல நன்மைகள் இருக்குது. பொதுவாக நெற்பயிர்கள்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க. சின்ன சின்ன இதெல்லாம் வந்து எந்திரத்தை வச்சு எடுக்க முடியாது. அது எந்திரத்துக்கு தெரியாது. அது ஆனால் இப்போ கண்டுபிடிச்சி பயிரை எடுக்காது, இது களையை எடுக்காது. சும்மா அப்படியே ஓட்டிக்கிட்டே போகும். ஓட்டுற இடத்துல இருக்க நெல்லை களையெல்லாம் வெளியில் போயிடும். ஆனால் மனிதர்கள் வந்து ஒவ்வொரு இதுக்கும் இடையில என்ன பயிர் புல்லு இருக்குது, எப்படி இருக்குன்னு கண்டுபிடிச்சி அந்த புல்லுக்கு பேரும் வச்சுருப்பாங்க ஒவ்வொரு பில்லுக்கும். அதை கண்டுபிடிச்சி ஒன்று ஒன்றா எடுத்துடுவாங்க. எப்படி அசைந்தாடுதுன்னு பாருங்கள். அதனால் ஆள் விட்டு எந்திர இது களை எடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மேலும் ஆள் நடந்து போனாங்கன்னா அந்த பயிருக்கு ஊக்கம் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு ஒரு இது உண்டு. பொதுவாக தாவரங்கள் வந்து எப்போதும் வச்சோம்னாக்கா அதை அடிக்கடி போய் பார்த்து அதோட தேவைகள் தண்ணியெல்லாம் பூர்த்தி பண்ணோன்னா அது நல்லா வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் களை பறிக்கிறதுக்கு ஆட்கள் உள்ளே இறங்கி ஃபுல் முழுசாக எங்கும் போயிட்டு வந்தாங்கன்னாக்கா அதுவே அதுக்கு ஊக்கம் கொடுத்து வளரும்னு சொல்கிறாங்க. இது உண்மையாகவும் இருக்கலாம், அறிவியல் பூர்வமாக எனக்கு தெரியல. இல்லாட்டி களைப்பறி ஆட்களுக்கு வேலை வேணுங்கிறதுக்காக கட் கட்டிவிட்ட கதையாக கூட இருக்கலாம்.
ஓகே, இதான் களைப்பறியலை பற்றி. நம்ம பொதுவாக சங்க இலக்கியங்களில் ஏதா எதை எதை பேசினாலும் சங்க இலக்கியங்களில் ஏதாவது குறிப்பு இருக்கான்னு பார்ப்போம். அதுக்கு முக்கிய காரணம் தமிழர்களோட வரலாறு ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவங்க நெல்லும் நிறையா விவசாயம் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட அஞ்சாயிரம் வருஷங்களாக காலங்களாக நெல்லும் விவசாயம் பண்ணியிருக்காங்க. அதனால் அவங்க என்ன பண்ணாங்க, நம்ம எவ்வளோ காலம் பாரம்பரியமாக இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்காகவே வந்து சங்க காலத்தில் என்ன பண்ணாங்கன்னு சொல்லி பார்ப்போம். கலையை பற்றி தனியாக சங்க காலத்தில் களை எடுக்கிறத பற்றி ஒன்றும் குறிப்பாக சொல்லலை. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்லியிருக்காங்க. எப்படி வந்து நெற்பயிருக்கு இடையில களை இருக்குதோ அது மாதிரி வந்து நம்மளோட ம களையை நீக்கணுமோ அதே மாதிரி வந்து மனசுக்குள்ளே இருக்க கெட்ட எண்ணங்களை நீக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல உண்மை சொல்லியிருக்காங்க சங்க இலக்கியத்தில். அப்படின்னா வந்து ரெண்டாயிரத்து மூ முந்நூறு வருஷங்களுக்கு முன்னாடியே களைப்பறியல் பற்றி நம்ம மனிதர்கள் தெரிஞ்சு வச்சுருந்துருக்காங்க. ஸோ இதுதான் நான் களைப்பறியலை பற்றி சொல்ல வேண்டியது. பொதுவாக இன்னொரு முறை களை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னாக்கா பயிர் வந்து மேலே வளர்ந்து வந்துடும். வளர்ந்து கீழே நிழல் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா நெற்பு இது களை வந்து அதிகமாக வராது. இன்னும் வந்து களைகளை நான் இங்கே வந்து களை எடுக்கும்போது சில குறவன் திணைன்னு ஒன்று இருக்குது. அது நெல் மாதிரியே இருக்கும் பார்த்தாக்க. அது ஒரு களை. அது நெல் மாதிரியே வந்து கதிர் விட்டு நெல்லுக்கு மேலே கதிர் விட்டு வரும். அதை அது வந்து நெல் பயிருக்கு ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தும். அதை பிடுங்கி எடுத்துடணும். அதை வச்சு விட்டு வச்சுருந்தோன்னா அடுத்த தடவை விதைகள் வயல் முல்லாக கொட்டி முழுசும் வந்து திருப்பியும் அதே இது வரும். இந்த வருஷம் கொஞ்சம் குறைவாக இருக்கும்னு நினைக்கிறேன். போன வருஷம் ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. இன்னொன்று களைப்பறியலை பற்றி சொல்லணும். சென்ற முறை நமக்கு ரொம்ப மோசமான அனுபவம் களைப்பறியலில். சரி எந்திரம் வச்சு ஓட்டியாச்சு அப்படின்னு சொல்லி களை பறிக்க வேணான்னு விட்டாச்சு. திடீர்னு ஒரு பதினஞ்சு நாள் கழித்து பார்த்தாக்கா களை ரொம்ப அதிகமாக இருக்குது. சரி இப்போ களை எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளை விட்டோம்னா ஆள் நிற்கிறாங்க நிற்கிறாங்க நின்றுக்கிட்டே இருக்காங்க. அவங்களால மூ நடந்து போகவே முடியலை. அந்த அளவுக்கு அவ்வளோ களை பிடுங்கியும் எடுக்க முடியல. நல்லா பெருசாகிடுச்சு வேர் அதிகமாக இருக்கிறதுனால. அதனாலே இந்த தடவை உடனடியாக எந்திரம் விட்டு ஓட்டி ரெண்டு மூணு நாள்லேயே ஆளை விட்டு இது பண்ணிட்டோம், களை எடுத்துட்டோம். அதனால் இந்த தடவை களைப்பறியல் செலவு கிட்டத்தட்ட பாதியாக குறைஞ்சி போச்சு. இதுதான் களைப்பறியலை பற்றி நம்ம சொல்ல வேண்டிய தகவல்கள். பாருங்கள் எப்படி பயிரெலாம் அசைந்தாடுதுன்னு ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நெல் இங்கே பார்க்குறீங்கல்ல, கண்ணு கட்டின தூரம் அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டருக்கு பாருங்கள். இங்கேருந்து முழுசும் பசுமை தான். இந்த மாதிரி சமதளத்தில் பசுமை வந்து தஞ்சை மாவட்டத்தில் மட்டும்தான் பார்க்க முடியும். உலகத்தில் நான் எங்கேயுமே பார்த்தது கிடையாது. உலகத்தில் நிறைய இடத்துல பயிர் செஞ்சாலும் அங்கங்கே இடையில இடையில மலைகள் இருக்கும். அதனால் இவர் இவ்வளோ இவ்வளோ சமதளத்தை பார்க்க முடியாது. தஞ்சாவூர் மாவட்டம், திருச்சி, நாகப்பட்டினம், திருவாரூர் இந்த மாவட்டங்களில் தான் வந்து இது மாதிரி சமதளங்களில் இருக்கும். ப பேருந்துகள்லேயோ வந்து மகிழுந்துகள்லேயோ போகும்போது பார்த்தோன்னா ரொம்ப அழகாக இருக்கும். கிட்டக்க வந்து நம்ம பார்க்குறது வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. காலையில் ஒரு கொக்கு கூட்டம் வரிசையாக போணுச்சு.
இந்த காணொலியில் நம்ம களைப்பறித்தல் எப்படின்னு பார்த்தோம். களைப்பறித்தலோட முக்கியத்துவம் என்ன, அதை எப்படியெல்லாம் வந்து பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த தகவல்கள் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே வந்து நம்ம அந்த பயிரோட வரலாறையும் பார்த்தோம். இது ஐம்பத்தி ஒம்போதாவது நாள் பயிர். இன்னும் ஒரு இருபது நாளில் கருது வர ஆரம்பிச்சிரும். எண்பது எண்பது நாளில். அதுக்கு பிறகு அந்த கதிர் முத்துறதுக்கு ஒரு நாற்பது நாள் ஆகும். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இயற்கையில் கண்டு ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. அப்படியே உங்களோட கருத்தையும் சொல்லுங்கள். நீங்கள் நெல் விவசாயியாக இருந்தால் உங்களோட அனுபவம் என்ன, நான் பண்ணியிருக்க விவசாயம் எப்படி இருக்குது, ச இதெல்லாம் சரியாக இருக்கா அப்படிங்கிறப்போ உங்கள் கருத்தையும் சொல்லுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஊக்கமளிங்க. நன்றி, நன்றி, வணக்கம். நன்றி, நன்றி, வணக்கம்.